இது முரண்பாடுலாம் ஒன்றும் கிடையாது. ப்ராப்பர்ட்டிஸ் சொல்லும் பொழுது, சொத்தை சொல்லும் பொழுது, இப்போ ஐயாவே இறந்து போயிட்டாங்கன்னு வைங்களேன், அவர் என்ன விட்டுட்டு போனாருன்னு சொன்னா, அவர் ஊடும் ஒரு கடை விட்டுட்டு போனாருன்னு சொல்லுமே தவிர சட்டி மீன் பனியன் ஒண்ணுலாம் சொல்ல மாட்டாங்க. ப்ராப்பர்ட்டியை சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்ல மாட்டோம்னா, சும்மா அற்பமான பொருள்களை சொல்ல மாட்டோம். சில பேர் அதையும் சொல்லுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஐயா என்ன விட்டு போனாருன்னு கேட்டா ஒரு தென்னந்தோப்பு, ஒரு வீடு, ஒரு கடைன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒரு செருப்பு, சட்டை போட்டுருந்தா சட்டை, பனியன் போட்டுருந்தா பனியன், ரெண்டு கடைன்னு சொல்லுவாங்க. முரண் இல்லை. சொல்லக்கூடிய வகையில் பெருமதியானதை சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் இதெல்லாம் ஒரு அற்பமான ஒரு செருப்பு ஒண்ணு, ஒரு ஊசி ஒண்ணு, ஒரு நூல், இதெல்லாம் ஒரு மனுஷன் இருக்கும். நபிகள் நாயகத்தோட ஒரு தோட்டம், ஒரு கொலை விட்டு போனாங்க நம்ம சொன்னா, ஒரு ஊசி ஒண்ணு இல்லை, ஒரு சீப்பு சொன்னா முரண் இல்லை. அதை நம்ம சொல்ல விட்டுட்டோம். ஒருத்தர் சொல்லுவார், ஒரு சீப்பு ஒண்ணு மனுஷன் இல்லாம இருக்குமா? மனிதன்னா தலையை சேர்த்து சீப்பு வச்சிருப்பான்.
சீப்பு வச்சிருப்பான். விட்டுட்டு போன சொத்தை நம்ம லிஸ்ட் போடும்போது ஒரு சீப்பையும் சேர்த்து சொல்ல மாட்டோம், அதெல்லாம் சொத்துல வராது. சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, என்னென்ன விட்டாங்க அவ்வளவையும் சொல்லுவோமேன்னு ஒருத்தர் நினைக்குவாரு. அவர் என்ன செய்வார்னா, குண்டூசியில இருந்து செருப்பு வரைக்கும் எழுதுவாரு. நாம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, அதெல்லாம் சொத்துல சேர்க்க வேண்டியது இல்லை. சொத்துன்னா என்ன? ஒரு வீடு, ஒரு குதிரை, ஒரு குடிசை, இது ப்ராப்பர்ட்டி. இதான் ஒரு மனிதன் சம்பாதிச்சது. யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த செகண்ட் ஹேண்ட் பொருளை எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, சொத்துங்க மாட்டாங்க. இது முரண்னு நீங்க எடுத்துக்கிற கூடாது. அவங்க ஒரு மனிதன் சொன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒரு சட்டை போட்டிருப்பாரு, ஒரு மணியம் போட்டு சொன்னதுல சில விஷயங்கள்லாம் விடுபட்டு இருக்கும். ஒரு பாய் இருக்கத்தான் செய்யும், ஒரு கட்டில் இருக்கத்தான் செய்யும். நாம ப்ராப்பர்ட்டிஸை பேசக்கூடிய நேரத்தில் பெருமதியானதை நாளை சொல்லுவோம், பெருமதி இல்லாத விட்டுருவோம். சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பெருமதியானது பெருமதி இல்லாதது எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல யாருடைய விஷயத்தை சொன்னாலும் நாலு விதமான செய்திகள் வரத்தான் செய்யும். இதை நம்ம முரண்பாடை எடுத்துக்கிற கூடாது. நம்ம என்ன பேசுறதுன்னு கேட்டா, இந்த சீப்புக்கு என்ன மதிப்பு போட போறீங்க நீங்க? ஒரு சீப்பு ஒன்று விட்டுட்டு போனாங்கன்னு இருக்கு, அதுக்கு என்ன மதிப்பு போடலாம்? யூஸ் பண்ண சீப்புக்கு ஒன்றும் போட இயலாது. யூஸ் பண்ண செருப்பு, பழைய செருப்பு ஒன்று போட்டு போயிருக்கிறாங்க, அதுக்கு என்ன மதிப்பு போடலாம்? சொத்துக்கு மதிப்பு போடுறது என்ற வகையில சொல்றது. ஒரு நூல்ல நீங்க 5000 தான் மதிப்பு வரும்னு சொல்லிக்கிறீங்க, இப்ப 10,000 வரும்னு சொல்றீங்களே அப்படிங்கிறாங்க. நான் இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு நான் சொல்லும் பொழுது 15,000 கூட சொல்லுவேன். இந்த மதிப்பு நானா போடுற தீர்மானம் உங்களுக்குதா? அன்னைக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 5000 சொன்னா இன்னைக்கு நான் 5000 சொல்லிட்டு இருக்க இயலாது. இன்னைக்கு வந்து என்ன செய்யும், இன்னைக்கு உள்ள ரூபாயோட கணக்கு பண்ணி சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு 10,000 மதிப்புள்ள சொத்து விட்டு போனார்னு சொல்லுவேன். அடுத்து ஒரு 5 வருஷம் கழிச்சு நான் ஆம்பூருக்கு வருவேன், ஒரு 15,000 சொத்தை விட்டு போனார்னு நான் சொல்லுவேன். ஐயா எந்திரிச்சு என்னங்க போன தடவை 10,000, இந்த வருஷம் 15,000 கேட்க முடியுமா? நாம போடக்கூடிய மதிப்பு அது. இந்த ரூபா அந்த காலத்துல இல்லை. இந்த நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த ரூபாய்கள் அந்த காலத்துல இல்லை. நாமளே என்ன செய்யறோம், இந்த கட்டில், இந்த குதிரை, இதுக்கெல்லாம் என்ன மதிப்பு போடலான்னு பார்த்து இது நாம சொல்லக்கூடிய மதிப்பீடு தானே தவிர மதிப்பீடுகள்ல 10,000த்துக்கு உள்ள இருக்கும்னு சொல்றோம். 5,000 கூட 10,000த்துக்கு உள்ளதான். ஒரு நேரத்தில் 5,000 சொல்லுவோம், 8,000 சொல்லுவோம். எதுக்கு இதை சொல்ல வர்றோம்னு கேட்டா, லட்சம் லட்சமா கோடி கோடியா அவர் திரட்டி வைக்கவில்லை. அதான் பாயிண்ட். அதை சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்? ஒரு 10,000 கூட தேராது, 10,000த்துக்கு உள்ள இருக்குமோ, 5,000 கூட 10,000த்துக்கு உள்ளதான். அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதை பொய் நீங்க எடுத்துக்கிற கூடாது. ஒரு மனிதன் அவனா சொல்லக்கூடிய ஒரு மதிப்பீடு அது, நானா சொல்ற மதிப்பீடு.
சரித்திரம்னு வரும்போது சார் அது கரெக்டா இருக்கணும்.
எதுங்க?
சரித்திரம் இது நீங்களா சொல்றதுன்னு இல்லை.
இல்ல, மதிப்பு நம்ம தானே போடுறோம்.
இல்ல இல்ல, இப்போ நானும் கூட நான் வந்து இஸ்லாத்தை ஜைனுல பார்த்தோ இல்லை இங்க இருக்கிறவங்கள பார்த்தோ நான் இஸ்லாமத்தை தழுவ போறது கிடையாது.
ரூபா ரூபா மதிப்பு உண்மையை
இஸ்லாமத்தை உங்களெல்லாம் பார்த்துட்டு நான் இஸ்லாம் ஆக போறது கிடையாது. இப்பவே நான் சுண்ணத்து செஞ்ச ஆளு, விருத்தசேதனம் செய்தவர். காரணம் என்ன தெரியுமா? எனக்கு இஸ்லாம் ஒரு பிடிப்பு வந்துருச்சு. ஒரே ஒரு கடவுள். அவனுக்கு நீங்க சொன்ன மாதிரி அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, உறவு இல்லை, இல்லை பொண்டாட்டி இல்லை, பொண்ணு இல்லை, எல்லாம் இல்லாத கடவுளுக்கு நான் அடிப்பணியணும்.
கரெக்டா இருக்கிற தகவலுங்கிறீங்க, சரிதான்.
என்ன எனக்கு இன்னும் அமல் செய்ய முடியும், நல்ல காரியம் செய்ய முடியல இல்லை, எனக்கு இதுவரையும் தெரியல.
ஆனா இதுதான் விஷயம்.
ஏன்னாக்கா எனக்கு வயசு ஜாஸ்தி ஆகி போச்சு. மரபுனாலேயோ இல்ல தடுமாற்றத்தாலேயோ பலவீனத்தினாலேயோ என்னால எதுவுமே செய்ய முடியறதில்ல. காரணம் என்னன்னாக்கா, நான் இதுவெல்லாம் மலகத்தெல்லாம் கழிக்கும் போது ரைட் ஹேண்ட் ரைட் லெஃப்ட்ல போயிருந்தேன், ரைட் லெஃப்ட் அதே பழக்கம் தான் எனக்கு வருது. காரணம் என்னக்கா, அது பழக்கத்திலே வந்தது. என்னுடைய மூதாதையர்கள், என்னை சார்ந்தவர்கள், என்னுடைய சுத்தம், என்னுடைய பந்தம், என்னுடைய சமூகம் எல்லாமே பல கடவுளும் பல சாமி சடங்கும் அதெல்லாம் இருந்ததுனால அது இருந்ததால எனக்கு அதே பழக்கம் வருது.
சரித்திரத்துல நம்ம கற்பனை வரக்கூடாதுங்கிறியா?
தயவு செய்து சொல்ற, சரித்திரம் வரும்போது
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சரித்திரம் என்பது குதிரை குடிசை இதை விட்டுட்டு போனாங்கிறது சரித்திரம். அதுல அதுல இல்ல, அதுல யாரும் கற்பனை செய்யல. ஒரு குடிசையை விட்டு போனாங்க, ஒரு குதிரையை விட்டு போனாங்கிறது சரித்திரம். அதுக்கு என்ன மதிப்பு இருக்குங்கிறத நம்மளே சொல்றது, நல்லா விளங்கிக்கணும். அதுல வந்து நீங்க மனிதன் நம்ம தான் மதிப்பு போடுறோம், அதை நீங்க குறை சொல்ல முடியாது. குதிரைக்கு ஒரு குதிரையை ரெண்டு குதிரைன்னு சொன்னா நீங்க பொய்யுங்களாம், என்ன சரித்திரத்துல கை வைக்கிறாங்களாம். ஒரு குடிசை விட்டுட்டு போயிருக்கும்போது அரண்மனை விட்டுட்டு போனாருன்னு சொன்னா அதை நீங்க கற்பனைங்களாம். இதுக்கு எவ்வளவு மதிப்பு உங்கள்கிட்ட கேட்டா எவ்வளவு மதிப்பு போடுவீங்க நீங்க? இதுக்கு மதிப்பு என்னன்னு கேட்டா என்ன செய்வீங்க? இந்த டெக்னாலஜி படிச்ச ஒருத்தரா இருந்தா இது ஒரு 2000 ரூபாய் இருக்கும் பாரு. ஒரு சாதாரண ஆளு நம்ம சாதாரண மைக்கு நினைச்சிட்டு ஒரு 200 ரூபா இருக்குமோ. இதுக்கு மதிப்பு போடுற ஆளு ஒரு ஆள் 2000 ரூபாய் பாரு, ஒரு 200 ரூபாய் பாரு. மதிப்பு போடுவது என்பது மைக்குங்கிறத வந்து வேற மாதிரி மாற்றி சொல்லிடக்கூடாது. ஒரு மைக்கு இருந்தது, இதான் சரித்திரம். இந்த மைக்குக்கு என்ன மதிப்பு என்பது நீங்கள் நானும் தீர்மானிக்கிறது.
நான் சொல்றது
மதிப்பு மதிப்பு நான் போட்டு தானது.
நபிகள் நாயகத்துக்கு இப்ப என்ன மாதிரி நான் விஷயம் தெரியும்னா கொஞ்சம்
இல்ல, நான் தான் பொருளை சொல்லிட்டேன்ல. பொருள்ல வந்து குதிரை குடிசைன்றீங்க, நீங்க சீப்புலாம் சொன்னீங்க, எல்லாத்தையும் வச்சுக்கிறீங்க. இதுல கற்பனை ஒண்ணும் கிடையாது, இதுல முரண் கிடையாது. இதெல்லாம் எவ்வளவு தேரும்? இப்ப உதாரணமா கேட்கறேன், இந்த மேடையில் உள்ள சாமான்லாம் எவ்வளவு தேரும்னு கேட்கறேன். எல்லாரும் ஒரே மதிப்பு சொல்லுவீங்களா?
ஒரு 10 பேர்த்த கேட்போமா?
இல்ல.
ஆளுக்கு ஒண்ணு சொல்லுவோம். அதனால மதிப்பு போடுதல் என்பது நாம் செய்யற வேலை. அது சரித்திரம் என்பது அந்த உள்ள செய்தியை கரெக்டா சொல்லிவிடணும். இது இவ்வளவு இருக்கும் நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து இது, அவ்வளவுதான்.
நம்பர் 2. வணக்கம், விஜயகுமார். எல்லா புகழும் இறைவனுக்கு. நாம் நம் தூதர்களை தெளிவான சான்றுகளுடன் அனுப்பினோம், மனிதர்கள் சமநிலை பேணுவதற்காக. அவர்களுக்கு வேதத்தையும் தராசையும் அனுப்பினோம். வேதம் சொல்லுகிறது, எப்போதெல்லாம் அறம் குலைந்து மரம் மிகுகிறதோ அப்போதெல்லாம் நான் என்னை பிறப்பித்துக் கொள்வேன். இது கீதை சொல்லும் பாதை. சரி, நான் வானத்தை உயர்த்தி தராசை நிறுவினேன், நீங்கள் சமநிலை தவறக்கூடாது என்பதற்காக. அளவில் வரம்பு மீறாதீர்கள், சமநிலையை கெடுக்காதீர்கள். குர்ஆன் சொல்லும் பாதை. மனிதன் இயற்கையின் ஒரு அங்கம், அவனும் சமநிலை தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்றல்லவா போதிக்கிறது குர்ஆன். சரிங்க. இயற்கையில் இதை போல் முரண்களை சமன் செய்யும் இயக்கம் தானாகவே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. சரிங்க. எனவே முரண்கள் இல்லையே முன்னேற்றம் இல்லை, அதான் உண்மைங்க. சரிங்க. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, தீயவன் ஒருவன் ஏதேனும் ஒரு செய்தியை உங்களிடம் கொண்டு வந்தால் அதன் உண்மை நிலை நன்கு அறிந்து விசாரித்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஏதேனும் நீங்கள் தெரியாத்தனமாக ஏதேனும் ஒரு கூட்டத்தினருக்கு தீங்கிழைத்து விட்டு பின்னால் வருத்தப்பட்டு விடாதீர்கள். குர்ஆன் போதிக்கிறது, ஏதாவது தீங்கிழைத்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இப்ப வந்து இஸ்லாம் என்கிறத ஒரு நிஜ நெருக்கடியில மாட்டிட்டு இருக்கு. எது நிஜ நெருக்கடி? எது நிஜ நெருக்கடி? நீங்கள் என்ன தீங்கு செய்திருக்கிறீர்கள்? அதுக்கு நான் என்ன, அதுக்காக என்ன சொல்றது, அது சொல்ல போனா நமக்கு வந்து அதுக்கு என்ன நீங்க பேலன்ஸ் பண்ண போறீங்க? சமநிலை என்ன சமநிலைப்படுத்த போறீங்க? ஏதேனும் தெரியாத்தனமா யாராவது வந்து உங்களுக்கு ஒண்ணு சொல்லி, இப்போ நிகழ்காலத்துல மன்னராட்சி இல்லைங்க, டெமோக்ராட்டிக்ல நிறைய நிகழ்வுகள் நடந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அது தெளிவாக சொல்லுவாங்க, நல்லா சொல்லுவாங்க.
இல்ல அது நீங்க தான் சொல்லணும்.
இல்ல இல்ல சரி, இல்ல பதில் நான் சொல்றேன், இல்ல பதில் தான் நான் சொல்றேன்.
இல்ல இதுக்கு நீங்க பதில் நீங்க தான் சொல்லணும். நாங்க சொல்லக்கூடாது. பதில்
நீ என்ன கேட்கறீங்கிற தெளிவா சொல்லுங்க. அதை என்ன கேட்கறது என்னன்னா, இப்ப என்ன கேள்வி, அது கேள்வி மக்களுக்கு தெளிவா இருந்தா நல்லா இருக்கு.
தீங்கு என்பது இந்த நாட்டுல ஒரு பெரிய பிரிவினைவாதம் நடந்தது. அது ஒரு பெரிய தீங்கு அல்லவா?
ஆமா, தேச பிரிவினையை பத்தி கேட்கறீங்க.
அந்த எஸ் எஸ்
வேற அது ஒண்ணு தானே, வேற இருக்கா?
அதுக்கு முன்னாடி இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சரி, அதாவது இந்த நாட்டில் வந்து தேசம் இந்தியா என்றும் பாகிஸ்தான் என்றும்
ஒன்றை நாம் மறந்து விடுகிறோம். கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளாக முகலாய சாம்ராஜ்யம் இங்க இந்தியாவில் இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ். அதுக்கு முன்னாடி இந்த பேஸ் என்னன்னு தெரியாதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பேஸ் என்னன்னு தெரியாம இங்க வந்து முகலாய சாம்ராஜ்யம் நிறுவப்பட்டது. அதன் மூலம் இஸ்லாம் என்கிற மதம் நிறைய பேருக்கு கிடைச்சது. இஸ்லாம் என்கிற இனிய மார்க்கம் நிறைய பேர் கிடைச்சது. அதுல மாற்று கருத்து ஏதும் இல்லை. ஆனால் டெமோக்ராட்டிக் மன்னராட்சி என்பது வேறு. அப்ப மன்னராட்சியில தான் வந்து இஸ்லாம் என்கிற மார்க்கமே தோன்றியது. அதுக்கப்புறம் அடிமை ஆட்சி நடந்தது. இப்ப வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரில ஒரு பிரிவினைவாதம் வர்றதுக்கு காரணம் இந்த மாதிரியான தீயவர்கள் கொடுக்கக்கூடிய, அதாவது தேவையில்லாத விஷயங்கள், அதை மற்ற மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களை புண்படுத்தும் அளவுக்கு சில ஐடியாஸ் கொடுக்கறதுனால இந்த மாதிரி மார்க்கம் வந்து நெறி தவறி போகிறது. அதனால தீயவர்கள் வந்து சொல்ற பாதையில வந்து நீங்க போறதுனால நீங்க போறீங்கன்னு நம்ம சொல்ல வரலங்க. அந்த மாதிரி வேதம் சொல்லபடி வேதம் என்ன சொல்லுகிறது, நீங்கள் என்ன நடந்து கொள்கிறீர்கள்?
ஐயா வந்து அழகான கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, அவங்க உள்ள கிடக்கைய உள்ளது. இப்ப நம்ம நாட்டில் ஒரு ஜனநாயக நாட்டில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பல மதத்தவர்கள். அதுல வந்து நம்ம தேசத்தை பிரிவினை ரெண்டு நாடாக ஆக்கியதற்கு வந்து முஸ்லீம்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் பிரிஞ்சு போச்சுல, ஒரே நாடா இருந்தது வந்து இப்ப ரெண்டு நாடா ஆயிடுச்சு. அப்போ அது ஒரு தீங்கு. அதுவும் சேர்ந்திருந்தா இன்னும் பெரிய நாடாக ஒரு வலிமையா இருந்திருக்கும். அது அதனாலே அது ஒரு தீங்கான ஒரு காரியம் நிகழ்ந்திருக்கிறது. அதை நீங்க என்ன எப்படி அதை ஏற்றுக்கிறீங்களா, அது எப்படி நடந்தது அப்படிங்கிறது ஒண்ணு கேட்கிறாரு. அது போக இங்க வரக்கூடிய செய்திகள்ல அங்க அப்படி இந்த தாக்குதல், அங்க இந்த தாக்குதல், அங்க அந்த அடிதடி, கலாட்டா, கலவரம், இது மாதிரியான செய்திகளும் வருகிறது. அதான் வருது வருது அதான் வருது. அதுல சமுதாயமும் முஸ்லிம்களும் செய்ததாக இஸ்லாம் சம்பந்தப்படுத்தி சொல்லப்படுகிறது. அந்த அதுதான் ஒரு தெளிவா கேளுங்கன்னு ஒரு சொன்னேன், அது நானே சொல்லிவிட்டு தெளிவா. சரி, இந்த ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். அப்ப நாடு முழுவதும் நடக்கக்கூடிய பயங்கரவாத தீவிரவாத நடவடிக்கைகள் பற்றிய ஒரு பார்வையை, இஸ்லாத்தின் பார்வையையும், இந்த தேசம் பிரிவினை அடைஞ்சது இல்லையா அது பற்றிய ஒரு பார்வையையும் இப்ப சொன்னா ஐயாவுடைய அந்த கேள்விக்கு தெளிவாயிடும். இப்ப நாடு வந்து விடுதலை அடைவதற்கு முன்னாடி வெள்ளையர்கள் காலத்துல இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இது எல்லாம் சேர்ந்து ஒரு நாடா இருந்தது. இப்ப இருக்கிற இந்தியா, இப்ப இருக்கிற பாகிஸ்தான், இப்ப இருக்கிற பங்களாதேஷ் எல்லாம் சேர்ந்து ஒரு நாடா இருந்தது.
அன்றைக்கு உள்ள ஒரு சூழ்நிலையில ஒருவர் மீது ஒருவருக்கு நம்பிக்கை இல்லாத நேரத்துல பாகிஸ்தான் ஒரு தனி நாடு வேண்டும் என்று ஜின்னா சாஹிப் அவர்கள் ஒரு கோரிக்கையை வைத்து அந்த பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போயிட்டாங்க, தேசத்துக்கு விசுவாசமா இல்லாம போயிட்டாங்க என்பது ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். முதல்ல நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த பாகிஸ்தான் பிரிவினை என்ன முறையில் நடந்தது என்பதை விளங்கிக் கொள்ளணும் ஒண்ணு. இரண்டாவது, இங்கே உள்ள முஸ்லிம்கள் வந்து அந்த பாகிஸ்தான் பிரிவினையை ஆதரித்தவர்களா எதிர்த்தவர்களா என்பது இரண்டாவது விளங்கிக் கொள்ளணும். மூணாவது, இந்த பிரிவினைக்கு வந்து முஸ்லிம்கள் காரணமா இருந்தார்களா மற்றவங்க அதுக்கு வந்து ஊக்குவிப்பா இருந்தாங்களா என்பதை விளங்கிக் கொள்ளணும். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, இப்ப இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இருக்காங்க, இந்த பாகிஸ்தான்ல இப்ப யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் பிரிவினைக்கு முன்னாடி உள்ள இந்தியாவில் இருந்த அந்த பாகிஸ்தான்ல இருந்தாங்க. பிரிஞ்சது எப்படி பிரிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, நம்ம பஞ்சாப் மாகாணம் இருக்கு பாருங்க, பஞ்சாப்ங்கிற ஒரு மாகாணம், அந்த மாகாணம் வந்து இப்ப இருக்கிற பாகிஸ்தானும் பஞ்சாப்பும் சேர்ந்து ஒரு பஞ்சாப். நல்லா விளங்கிக்கணும். இப்ப இருக்கிற பாகிஸ்தான் நாடு இருக்கிற அது வந்து நம்ம பஞ்சாப்புடைய பாதி தான். இப்ப நம்ம நாட்டுல பஞ்சாப் இருக்கு பாருங்க, இந்த பஞ்சாப் மாகாணத்தினுடைய ஒரு பாதி பஞ்சாப் என்று இங்கே இருக்கிறது, இன்னொரு பாதி பாகிஸ்தான் என்று இருக்கிறது. ரெண்டும் சேர்ந்து ஒரு ஸ்டேட். இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ள ரெண்டும் சேர்ந்து ஒரு ஸ்டேட்டா இருந்தது. அதுல இப்ப பாகிஸ்தான் இருக்கிற அந்த பஞ்சாப் பகுதியில முஸ்லிம்கள் பெருவாரியா இருக்கிறாங்க, ரொம்ப கணிசமான அளவுல இருக்கிறாங்க. இந்த பஞ்சாப்ல, இது மேற்கு பஞ்சாப் இங்க இருக்குது, கிழக்கு பஞ்சாப், மேற்கு பஞ்சாப் அங்க போயிடுச்சு. அந்த மேற்கு பஞ்சாப்ல வந்து முஸ்லிம்கள் ஜாஸ்தியா இருக்கிறாங்க, கிழக்கு பஞ்சாப்ல இந்துக்களும் சீக்கியர்களும் ஜாஸ்தியா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல தேசம் பிரியும் பொழுது அந்த மண்ணுல உள்ளவன் அப்படி இருந்துக்கிறான். நல்லா விளங்கிக்கணும். பாகிஸ்தானை உண்டாக்குறதுக்கு ஆம்பூர்ல இருந்து யாரும் போய் நம்ம குடியேறவில்லை, வாணியம்பாடியில இருந்து யாரும் பாகிஸ்தானுக்கு போய்விடவில்லை, மதுரையில பிறந்த எந்த ஒரு முஸ்லீமும் மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு நாடு உண்டாகுதுன்னு போகவில்லை. அந்த மண்ணுல பிறந்தவன் அந்த மண்ணிலே இருக்கிறான், நம்ம அறுத்து கொடுத்துருக்கிறோம். நல்லா விளைவிக்கணும். அறுத்து கொடுக்காட்டி இங்க இருந்திருப்பான். இப்ப நாட்டை அறுத்து கொடுக்கும் பொழுது இப்ப பாகிஸ்தான் இருக்கு பாருங்க, அந்த மண்ணுல இருந்த மக்கள் அப்படியே இருந்து கொண்டார்கள், யாரும் மண்ணை விட்டு போகல. அப்ப பிரித்து கொடுத்தவர்கள் குற்றவாளிகளே தவிர இங்க இருந்து போய் அசம்பிள் ஆகி போய் பாகிஸ்தான் உண்டாகல. நல்லா விளைக்கணும். இந்தியாவில் உள்ள முஸ்லீம் எல்லாம் போய் போய் ஒரு காலி இடத்தை காட்டி இதுல முஸ்லீம்கள் எல்லாம் அசம்பிள் ஆகும் என்று சொல்லி அப்படி உண்டானதல்ல பாகிஸ்தான். இப்ப புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்வதா இருந்தால், இப்ப வாணியம்பாடி இருக்கு, ஆமா, வாணியம்பாடி ஒரு முஸ்லீம்கள் அதிகமா உள்ள ஊரு, அதுக்கு பக்கத்துல திருப்பூர் இருக்குது.
வந்து திருப்பத்தூர், அது இந்துக்கள் அதிகமாக ஊர்ல இல்ல. இது ரெண்டும் ஒன்னா இருக்கும் பொழுது ரெண்டு அறுக்கிறோம். அறுத்தோம்னா வாணியம்பாடி இங்கிட்டு திருப்பூர் அங்கிட்டு போயிடும். வாணியம் அறுத்துட்டா கூட வாணியம்பாடியில் உள்ள வாணியம்பாடியில் இருப்பான், திருப்பத்தூர்ல உள்ள மக்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. அப்ப நம்ம பிரிச்சு கொடுத்த நேரத்துல வந்து இந்தியா முழுசும் உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் படையெடுத்து வீடு வாசல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு இந்த தேசம் வேணாம், நாங்க பிறந்த மண் வேணாம், எங்களுடைய ஊர் வேணாம் என்று யாரும் போகவில்லை. அவங்க சுயநலத்துக்காக அரசியல்வாதிகள் பிரித்தாங்க, அறுத்தாங்க. அவங்க அதே இடத்துக்கு தான் இருக்கிறாங்க. பிரிக்காட்டால் அங்கதான் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வேற வழி இல்லை. அவன் வீடு அவன் வாசல் அவன் சுத்தம் இருக்கும் பொழுது அதுதான் இருந்து ஆகணும். அப்படி போயிட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் விளங்கிக்கணும். அடுத்த அடுத்தது வந்து இப்ப வங்காள தேசம் இருக்குல்ல, மேற்கு வங்காளம் வந்து நம்ம நாட்டில் இருக்குது இப்ப ஒரு மாநிலம். இந்த மேற்கு வங்காளம் வந்து ஒரே வங்காளமா இருந்துச்சு. அந்த வங்காளத்தை பாதியை அறுத்து அதையும் பாகிஸ்தான் ஆக்குனாங்க. வங்காளத்தை பாதி மேற்கு வங்காளத்தை நம்ம வச்சுக்கிட்டு கிழக்கு வங்காளத்தை பாகிஸ்தான். ரெண்டுக்கும் சம்மந்தம் இல்லை. அதுவும் பாகிஸ்தான். வங்காளத்தை ரெண்டு ரெண்டா அறுத்து அந்த கிழக்கு வங்காளத்தை பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க. மேற்கு வங்காளத்தை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மேற்கு வங்காளம் தான், கிழக்கு வங்காளம் எங்க என்ன இல்ல. அப்புறம் என்ன ஆச்சுன்னா இருக்குது, பஞ்சாப் இருக்குது, ரெண்டுக்கும் தொடர்பே கிடையாது. அப்ப இந்த வங்காளத்தை வந்து பாகிஸ்தானை சேர்ந்திருக்க மாட்டேன்னு சொல்லி முஜிபுர் ரஹ்மான் அது தனி நாடா பின்னாடி பங்களாதேஷ் ஆகுது. அந்த பங்களாதேஷ் பாகிஸ்தான் இரண்டு மாநிலங்களை வந்து ரெண்டு அறுத்து கொடுத்ததுல அந்த வழிநடத்திய தலைவர்களுக்கு குற்றம் இருக்குன்னு சொல்ல முடியுமே தவிர மக்கள் மீது எந்த குற்றம் கிடையாது. இப்ப நம்மளை வந்து இந்த ஆம்பூர் அப்படி தனியா நாட்டை விட்டு பிரிச்சு மொத்தமா தனித்தாங்கன்னா மக்களுக்கு குற்றவாளி ஆகும். நம்ம நம்ம ஊர்ல இருந்துட்டு இருக்கோம், நீங்க அறுத்து விட்டு தனியா விட்டுட்டீங்க, நான் என்ன செய்யறது? ட்ரெயின் போய்கிட்டே இருக்கிறது, கடைசி பெட்டியை கட்டி விட்டு போயிட்டாங்க. பெட்டியில உள்ள குற்றவாளி ஆவானா? பெட்டி போயிட்டீங்க. அதனால ஃபர்ஸ்ட் வந்து மக்களுக்கு எந்த குற்றம் போங்க அப்படின்னாங்க. ஒரு ஆளும் நாங்க போகவே இல்லை. எங்களுக்கு மாமா மச்சான் யாரும் பாகிஸ்தான்ல கிடையாது. எங்க சொந்தக்காரங்க முன்னோர் யாராவது போயிருக்கோம், அவரும் போனது கிடையாது. லட்சத்துல ஒண்ணுங்கிற கணக்குல கொஞ்சம் பேர் போனாங்க.
போய் இன்னும் அகதியா இருக்காங்க. ஒரு முஹாஜிர்னு பேர் பாகிஸ்தான்ல. அவங்க இன்னைக்கு அகதிகளா தான் இருக்காங்களே தவிர அவங்க ரொம்ப குறை லட்சத்து ஆம்பூர்ல ஒருத்தன், ஒரு திருப்பத்தூர்ல ஒருத்தன் போயிருப்பான். இப்படித்தான் போய் இதை கணக்கில் எடுத்துக்கூடாது. ஃபர்ஸ்ட் விளங்கி கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டா மக்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அதனால சரி, இந்த பிரிச்சாங்கல்ல தலைவர்கள் பிரிச்சதுக்கு வந்து ஜின்னா கேட்டார், தனியா பிரிச்சு கொடுத்துன்னு கேட்டார். ஜின்னா எதை கேட்டாருன்னு சொன்னா, இவ்வளவு பெரிய பரந்த நாட்டுல அவர் தனித்தலைவர் ஆகுறதா இருந்தா முடியாது. இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கிற ஒரு நாட்டுல அவர் ஒரு பிரதமர் ஆக முடியுமா? முடியாது. அவர் கேட்டாருன்னா, நம்ம முஸ்லிம்களை மட்டும் தனியா பிரிச்சுக்கிட்டு நம்ம போனோம்னு சொன்னா நம்ம ஒரு தலைவர் ஆயிரலாம்னு அவர் கனவு கண்டாரு. அதே நேரத்துல இங்க உள்ள ராஜாஜி மாதிரியான அறிஞர்களும் அந்த RSS என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா பிரிச்சு கொடுத்துதான் தீரணும். நல்லா வழங்கணும். ஜின்னா பிரிச்சு கேட்டது மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ராஜாஜி பிரிச்சு கொடுக்க சொன்னதை மறந்துடுவோம். ஏன் அப்படி சொன்னாங்கன்னு கேட்டா, பிரிச்சு கொடுக்காமல் இருந்தால் இப்ப பாகிஸ்தான்ல பங்களாதேசத்துல சேர்த்தீங்கன்னா 2.5 ஒரு 25 கோடி மக்கள் இருக்காங்க. 25 கோடி மக்கள் இங்க இருந்தாங்க, இந்தியாவில் இருந்தாங்கன்னு சொன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு 50 பெரும்பான்மை ஆயிரும். அவங்க நாளைக்கு ஆட்சியில் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கு பண்ணி தனியா வச்சு விட்டா தான் நமக்கு நல்லதுன்னு நினைத்துக் கொண்டு ராஜாஜியும் அந்த பிரிவினையை வந்து ஆதரித்தார், கொடுக்கணும்னு சொன்னார். அது ஜின்னாவும் கேட்டார், அவன் தப்பு, சுயநலன்னு கேட்டார். ஜின்னா வந்து தன்னுடைய தான் ஒரு தலைவனாக வேண்டும் என்பதற்காக ஜின்னா கேட்டதும் தப்பு. ஜின்னா கேட்டார்ல, இங்க உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து ஆதரி கேட்ட அவன் கொடுத்துருப்பானா? அப்ப ராஜாஜி கொடுக்க சொன்னாரு. RSS தலைவர்கள், நிறுவன தலைவர்கள் எது கொடுக்க சொன்னாங்க? கொடுத்துருங்க, பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டா அப்பதான் வந்து கூடுதல் ஒரு சின்ன மைனாரிட்டியா முஸ்லிம்கள் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு 60க்கு 40 கணக்குல வந்துருவாங்க. இப்பதான் ஒரு 20ல வந்தாங்க. 60க்கு 40 இந்துக்கள் 60 முஸ்லீம்கள் 40 சொன்னா அது ஒரு சமமான ஒரு இறுக்கமான சமம் வந்துடக்கூடாது. அதனால பிரிச்சு கொடுங்க என்று இவங்களும் கேட்டுவிட்டவில்லையானால் அவர்கள் பிரிச்சுக்க முடியாது. அதை பிரிச்சதுல வந்து இந்து மக்களுக்கோ முஸ்லிம் மக்களுக்கோ குற்றம் கிடையாது. ஆனால் இந்து மதத்திலே முஸ்லிம் மதத்திலே இருக்கிற தலைவர்கள் குற்றவாளி. அது இன்னைக்கு நம்ம குற்றவாளிகள் இணைந்து இருந்தால் இன்னும் இந்த நாடு சிறப்பாக இருந்திருக்கும். ராணுவத்திற்கும் நம்முடைய பொருளாதாரத்தில் வந்து 40% பாகிஸ்தானுக்கு பயன்படுத்தி இந்தியாவும், இந்தியாவுக்கு பயன்படுத்தி பாகிஸ்தானுடைய சாதனங்களும் செலவாகிட்டு இருங்க. இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலான ஒரு நாடு ஒரு நாடு பக்கத்தில் இல்லைன்னு சொன்னா நம்முடைய நாட்டுடைய வரிப்பணம் நமக்கு பயன்படும். நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குது? நமக்கு போய் அவன் தயாரிக்க வேண்டியிருக்கிறது, அவன் விட்டாங்க நம்ம விட வேண்டியிருக்கிறது, நம்ம விட்டு அடிப்படை நம்ம விட வேண்டியிருக்கிறது. மக்கள் வரிப்பணத்தை நாம் வாங்கி வாங்கி இவனுக்கு போய் நோக்கி அவன், அவனுக்கு நோக்கியா இவனுமாக நம்முடைய பணம் லாசாகி பாருங்க. அதெல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். தீங்குதான்.
ஒரு திருந்தினால் அதை தடுக்க முடியாத நிலையில் நாங்கள் இருந்தோம். அதிகாரத்தில் உள்ளவங்க விட்டு கொடுத்தாங்க. அதிகாரத்தில் உள்ளவங்க சுயநலத்துக்காக செய்கிறவர்களெல்லாம் மக்களையோ மார்க்கத்தையோ சமுதாயத்தை பலிகொடுக்கிறார். இன்னைக்கு நம்ம தப்புன்னு சொன்னோம். பிரிவினை என்பது பெரிய ப்ராப்ளம். அன்னைக்கு தப்புன்னு தப்பு இருக்கும். அது அன்னைக்கு தப்பு நாங்கள் தப்புன்னு சொல்லல. நாங்க ஒரு முஸ்லீம்கள் எல்லாருமே தப்பு சொல்றோம். நாங்க ஒரு முஸ்லீம் சொல்றோம். அதனால இந்த பிரிவினை வந்து தீங்கு என்பதில் நாங்கள் மாற்றுக்கிறது சொல்லவே இல்லை. அதை நம்ம விளைவிக்கணும். ஆனால் அவருடைய தலைவர்கள் காரணமாக இருந்தாங்க. இந்த சைடில் இருந்த மாதிரி அந்த சைடில் இருந்தாங்க. இதை வரைக்கும் அடுத்த என்ன கேட்டால், முஸ்லீம்களுடைய சில நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா அங்க வெடி குண்டு வச்சான், இந்த வண்டியை கொண்டு வந்தான், ரயிலை கொண்டு வந்தான், அப்படி இந்த மாதிரியான தற்கொலை தாக்குதல் இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வருகிறது. இதெல்லாம் கற்பனையான கற்பனையெல்லாம் கிடையாது, நடக்குது. நாங்கள் நடக்கலை என்றெல்லாம் சொல்லக்கூடாது, நடக்கத்தான் செய்கிறது. இதுல தத்துவம் என்ன தெரியுமா? இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்கிறது? இஸ்லாம் என்று சொன்னால் நான் என்ன சொல்கிறேன் அதே இஸ்லாம் கிடையாது.